ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து இரண்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். புறங்கள் மூன்றும் ஓர் மாத்திரை போதில் பொங்கு எருக்கி இரை கண்டவன் அம்பின் சரங்களே கொடிதாய் அடுகின்ன சாம்பவானுடன் நிற்கத் தொழுதோம் இறங்கு நீ எமக்கு எந்தை பிரானே இலங்கு வெங்கதிரோன் தன் சிறுவா குரங்கு அட்கு அரசே எம்மை கொல்லேல் கூறினோம் தடம் பொங்கத்தம்போவே. புறங் புறங்கள் மூன்றும் ஓர் மாத்திரை போதில் பொங்கு எரிக்கு இரை கண்டவன் அம்பின் சரங்களே கொடுதாய் அடுகின்ன ஜாம்பவானுடன் நிற்கத் தொழுதோம் இலங்கு நீ இறங்கு நீ எமக்கு எந்தை பிரானே இலங்கு வெங்கதிரோன் தன் சிறுவா குரங்குகட்கு அரசே எம்மை கொல்லேல் கூறினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. இந்த பாசுரத்தில் சுக்ரீவன்ட்ட பேசுகிற அந்த ராட்சசர்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. புறங்கள் மூன்றும் ஓர் மாத்திரை போதில் பொங்கு எரிக்கு இரை கண்டவன் அம்பின். ஒரு மாத்திரை போதில், ஒரு கண்ணிமைக்கிற நேரத்தில், ஒரு க்ஷணத்தில் புறங்கள் மூன்றும் மூன்று புறங்களையும் திரிபுறங்களையும் பொங்கு எருக்கி இரை கண்டவன், பொங்குகின்ற அனலுக்கு தீக்கி இரையாக்கினவன், அவனோட அம்பு, அந்த ருத்ரனோட அம்பு, இரையா இறை கண்டவன் சிவபிரான், அவனோட அம்பை காட்டிலும் புறங்கள் மூன்றும் ஓர் மாத்திரை போதில் பொங்கு எருக்கி இறை கண்டவன், இறை கண்டவனான சிவபெருமானை அம் சிவபெருமானின் அன்பை காட்டிலும் சரங்களே கொடுதாய் அடுகின்றன. இந்த ராமபாணங்கள் இருக்கே, அதான் சரங்கள்ங்கிறது இங்கே ராமபாணம். ராமபாணங்கள் அதை விட கொடிதாய் அடுகின்ற அடுகின்றன அடுகின்றன எங்களை வருத்துகின்றன, எங்களை பொசுக்குகின்றன அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதாவது சிவன் திரிபுரத்தை அழித்த போது எய்த அம்பு எவ்வளோ கொடூரமோ அதை விட கொடுமையானது ராமபாணங்கள், அவைகள் எங்களை வருத்துகின்றன. இப்போ மேற்கொண்டு என்ன சொல்கிறார்? சாம்பவானுடன் உடன் நிற்க தொழுதோம். நீ சாம்பவானுடன் நிற்கிறீர், ஜாம்பவானோட. இந்த ஜாம்பவானை நாங்கள் ஒரு புருஷாகாரமாக கூட நிற்க, உமக்கு ஒரு உன்னை அடைவதற்கு அவர் வழியாக வரோம் நாங்கள். அதனால் உடன் நிற்க தொழுதோம், உன்ன ரொம்ப நமஸ்காரம் பண்ணுறோம். யார் இறங்கு நீ எமக்கு எந்தை பிரானே, என்னிடம் நீர் இரக்கம் காட்ட வேண்டும் எங்கள் நாயகனே. இதுவரை ஆயிட்டுதான். எந்த நாயகன் யார் அவர்? இலங்கு வெங்கதிரோன் தன் சிறுவா, விளங்குகின்ற சூரியனுக்கு புதல்வனான குரங்குகட்கு அரசே, வானரங்களுக்கு பிரபுவான சுக்ரீவனே. இப்போ சுக்ரீவனை சரணடைகிறார்கள். ஆனால் ராமபாணம் சிவன் விட்ட அம்பை விட கொடுமையானதுன்னு அங்கே மேலே சொல்கிறார். எம் அரசே எம்மை கொல்லே, எங்களை கொல்ல வேண்டாம். கூறினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். அதாவது திரிபுரங்களை எரித்த சிவபெருமானுடைய அம்பை காட்டிலும் கொடியவனாய் கொடியவையாய் இருக்கின்ற ரா இருக்கின்றன ராமபாணங்கள். இது முதல் இன்ஃபர்மேஷன் ஆகிடுது. இப்போ சுக்ரீவரே ஜாம்பவானுடன் நீர் நிற்க உம்மை தொழுகிறோம். அது அவரோட ஜாம்பவானோட ரெக்கமெண்டேஷன் வேணுங்கிற மாதிரி தொழுகிறோம். அவர் சுக்ரீவன் யார்? இலங்கு வெங்கதிரோன் தன் சிறுவா, சூரியனோட சூரிய புத்திரனே, குரங்க குரங்குகட்கு அரசே, வானரங்களுக்கு ராஜாவே, எம்மை கொல்லேல், எம்மை கொல்லாதீர்கள். கூறினோம் தடங்கும் பத்தம் கொடம் தடம் பொங்கத்தம் பொங்கோ அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். புறங்கள் மூன்றும் ஓர் மாத்திரை போதில் பொங்கு எருக்கி இறை கண்டவன் அம்பின் சரங்களே கொடுதாய் அடிகின்ன ஜாம்பவானுடன் நிற்கத் தொழுதோம். இறங்கு நீ எமக்கு எந்தை பிரானே இலங்கு வெங்கதிரோன் தன் சிறுவா குரங்கு கட்கு அரசே எம்மை கொல்லேல் கூறினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஜாம்பவானுடன் நிற்க தொழுதோன்னா ஜாம்பவான் பக்கத்தில் இருக்கிறதுனால அவரோட ரெக்கமெண்டேஷனில் உங்களோட மனசு எல எல இழகும். அதனால் எங்கள் மேலே கருணை வச்சு எங்களை கொல்ல மாட்டீர் அப்படின்லாம் உங்கள் கற்பனை கூட்டுறேன். அந்த பாசுரம் மெயினாக சுக்ரீவன் பற்றி பேசுகிறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.